Hi friends, welcome back to Sri Fashion. Sri Fashion channel மூலமா மீண்டும் உங்க எல்லாரும் சந்திக்க ரொம்ப சந்தோஷம். ஆல்ரெடி ரெகுலர் கஸ்டமருக்கு என்னோட அட்ரஸ் தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் ஒரு முறை சொல்லிடுறேன். புதுசாக பார்க்குற வியூவர்ஸ்க்காக என்னோட அட்ரஸ் சொல்லிடுறேன். மதுரையில் திருப்பாலை புது நத்தம் ரோடு இருக்குது. அதில் புதுசாக ஒரு ஃப்ளைஓவர் பிரிட்ஜ் கட்டியிருப்பாங்க. அதில் பில்லர் நம்பர் 117, பில்லர் நம்பர் 117. அதுக்கு ஆப்போசிட் சைடில் ஒரு கிருஷ்ணன் கோயில் இருக்கும். அதை ஒட்டி திருப்பாலை பிரதான சாலை ஸ்ட்ரைட்டாக ஒரு ரோடு வரும். அதுக்குள்ளே வந்தீங்கன்னா 5th right Velnagar main road. அங்கனக்குள்ளேயும் ஒரு ஸ்ரீ ஃபேஷன் போர்டு வச்சிருப்போம். அதே ரூட்ல வந்தீங்கன்னா நியர்பை கணபதி மகால், அந்த கணபதி மகால் கிட்டே ஒரு ஸ்ரீ ஃபேஷன் போர்டு இருக்கும். அது பக்கத்துல தான் ஸ்ரீ ஃபேஷன் பொட்டிக் இருக்கு. இன்னைக்கு வீடியோக்குள்ள போய் என்னென்ன கலெக்ஷன் வந்திருக்குன்னு பாத்திரலாம். இன்னைக்கு நம்ம ஸ்ரீ ஃபேஷன்ல பார்க்க போற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒரு பியூட்டிஃபுல்லான நைட் சூட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். இது எல்லாமே நம்மளுக்கு காட்டன் மெட்டீரியல்ல வந்திருக்குது. ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷனும் கூட. இது சம்மருக்கு வேர் பண்ணும்போது இன்னும் நல்லா இருக்கும். அதில் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போற கலெக்ஷன் ஒரு நல்ல இங்க் ப்ளூ கலர்ல கொடுத்துருக்காங்க. இது லேபிள் பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல்னு போட்டிருப்பாங்க. ஆனால் இதோட மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல் மெஷர்மெண்ட்ல தான் இருக்கும். சைஸ் பார்த்தீங்கன்னா செஸ்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா 42 இருக்கும். ஸோ 42. இது வந்து ஜிப்பு இருக்கும் இல்லைங்க, ஜிப்பு கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் நல்லா காட்டன் மெட்டீரியல், நல்லா பியூர் காட்டன் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாமே பிரிண்டர் தான். இந்த பிரிண்டர் வந்து நல்லா கேரண்டி தான். பிரிண்டர் நல்லா இருக்குது, உங்களுக்கு போக மாட்டேங்குது, உங்களுக்கு பார்த்தா தெரியும். இது சைடில் ஒரு பாக்கெட் கொடுத்துருக்காங்க. சைடில் ஒரு பாக்கெட் கொடுத்துருக்காங்க. உங்க டாப்போட லென்த் பார்த்தீங்கன்னா 31 to 32 inches வரைக்கும் இருக்கும். இது இதோட பேண்ட்டு. பேண்ட்டுமே ஒரு காட்டன் மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. ஹிப் அட்ஜஸ்ட்மெண்ட்டுமே கொடுத்துருக்காங்க. ஒரு ஹிப் அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் வந்து ஒரு பியூர் காட்டன் மெட்டீரியல். லென்த் பார்த்தீங்கன்னா பாட்டத்தோட லென்த் பார்க்கும்போது உங்களுக்கு 43 இன்ச்சஸ் வரைக்கும் இருக்கும். இதுல வந்து டபுள் எக்ஸ்எல் லேபிள்ல போட்டிருப்பாங்க. ஆனால் இது எக்ஸ்எல் மெஷர்மெண்ட்ல இருக்குது. ஸோ எக்ஸ்எல் சைஸ் வேணுங்கிறவங்க டபுள் எக்ஸ்எல் தாராளமாக வாங்கிக்கலாம். உங்களுக்கு சிங்கிள் பீஸா இருக்கும் போது 300 வரும். நீங்க டபுள் பீஸா ரெண்டு பீஸா நீங்க ஆர்டர் போடும்போது 290. ஒரு பீஸ்க்கு வந்து 10 ருபீஸ் லெஸ் ஆகும். ரெண்டு பீஸா இருக்கும் போது உங்களுக்கு 20 ருபீஸ் லெஸ் ஆகும். நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறதுமே சேம் காட்டன் மெட்டீரியல்ல ஒரு நைட் சூட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இது கலர் ஷேட் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரௌன் கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் நல்லா ஒரு காட்டன் மெட்டீரியல், நல்லா பியூர் காட்டன் மெட்டீரியல். இதுலயுமே ஜிப்பு வந்துடும். இங்க சுத்தி நெக் பட்டன் வந்து ஒரு பைப்பிங் கொடுத்துருக்காங்க. அழகா இருக்கு. இது வந்து பாக்குறதுக்கு ஒரு இக்கட் பிரிண்ட் மாதிரியே கொடுத்துருக்காங்க. இதுலயுமே சைட்ல பாக்கெட் கொடுத்துருக்காங்க. எனக்குள்ள பாக்கெட் கொடுத்தா இங்கனக்குள்ள ஒரு சின்ன ஓப்பன் கொடுத்துருக்காங்க. எனக்குள்ள ஒரு சின்ன ஸ்பிளிட் ஆகும். இது டாப்பு, இது பேண்ட்டு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 300 மட்டும்தான். சம்மருக்கு இது வேர் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இதோட ரெண்டு பீஸா நீங்க எடுக்கும் போது ஒரு பீஸ்க்கு 10 ருபீஸ் லெஸ் ஆகும். 290 மட்டும் தான் வரும். இதோட டாப்போட லென்த் வந்து 42, டாப்போட லென்த் வந்து 32 இருக்கும். பாட்டத்தோட லென்த் வந்து 43 இருக்கும். செஸ்ட் சைஸ் பார்க்கும்போது 40, 42, அதாவது எக்ஸ்எல் மெஷர்மெண்ட்ல இருக்கும்.
நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறதுமே ஒரு காட்டன் மெட்டீரியல்ல நைட் சூட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். ஒரு ரெட் கலர் ஷேட்ல அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. இந்த பிரிண்டட் எல்லாமே எல்லோ வித் ப்ளூ கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. இதுக்கு கூட அழகா ஒரு பைப்பிங் கொடுத்துருக்காங்க. இதுவுமே ஜிப் பேட்டர்ன் தான். எல்லாத்துலயுமே ஜிப்பு வந்துடும். இதுல ஒரு சின்ன பாக்கெட்டுமே கொடுத்துருக்காங்க. இது டாப்பு, இது பேண்ட். இதுவுமே ஜஸ்ட் உங்களுக்கு 300 மட்டும் தான் வரும். சிங்கிள் பீஸ் இருக்கும்போது 300 வரும். நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறதுமே சேம் காட்டன் மெட்டீரியல்ல ஒரு நைட் சூட் கலெக்ஷன்ஸ் பார்க்குறோம். இது மாதிரி இக்கட் பிரிண்ட் மாதிரியே கொடுத்துருக்காங்க. இந்த உள்ள வர ஃபேப்ரிக் டிசைன் மட்டும் உங்களுக்கு மாறும். எல்லாத்துலயுமே இந்த ஒவ்வொரு ஃபேப்ரிக்லயும் ஒவ்வொரு டிசைன் வரும். இது கலர் ஷேடுமே ரொம்ப அழகான கலர் ஷேடு. இதுலயுமே ஒரு பைப்பிங் கொடுத்துருப்பாங்க. ஜிப்பு வந்துடும், பாக்கெட் இருக்கும். இது டாப்பு, இது பேண்ட். இதுவுமே எக்ஸல் சைஸ், ஜஸ்ட் 300 மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறதுமே சேம் கலர் மட்டும், சேம் கலர் வரும். ஆனால் இந்த டிசைன் வந்து மாறும். இந்த ஃபேப்ரிக் டிசைனும் மாறும், இந்த பிரிண்டட் டிசைனும் மாறும். ஓப்பன் பண்ணியே காமிச்சிடறேன். மெட்டீரியல் நல்லா பியூர் காட்டன் மெட்டீரியல். இதுலுமே சைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸல் சைஸ் 300 மட்டும்தான். மெட்டீரியல் ஒரு சாஃப்டான ஒரு பியூர் காட்டன் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. இதுலயுமே பாக்கெட் வந்துடும். ஜிப் நைட் ஜிப்புமே வச்சிருப்பாங்க இதுல. இந்த நைட் ஷூட் எல்லாமே ஜிப் இருக்கும். இது இதோட பேண்ட். பேண்ட்ல ஹிப் அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. பேண்டோட லென்த் பார்த்தீங்கன்னா 43 வரைக்கும் வரும். இதோட டாப்போட செஸ்ட் சைஸ் பார்க்கும்போது 42 வரும். எக்ஸலோட மெஷர்மெண்ட்ல வரும். நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறதுமே ஒரு பியூர் காட்டன் மெட்டீரியல்ல ஒரு நைட் ஷூட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இது சம்மருக்கு வேர் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு சான்ஸே கிடையாது. நல்ல நல்ல ஒரு ப்ரைஸ் ரேஞ்சு தான். இதுவுமே நல்ல ஒரு டார்க் ரெட் கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. நல்ல அழகான ஒரு ரெட் கலர் ஷேட் கொடுத்துருக்காங்க. இந்த பிரிண்ட்டுமே கொஞ்சம் டிஃப்ரெண்டான ஒரு பிரிண்ட்ல கொடுத்துருக்காங்க. இதுலயுமே ஒரு சைடில் ஒரு பாக்கெட் வந்துடும், ஜிப்பு வந்துடும். இது டாப்பு, இது பேண்ட்டு. இப்போ நாம் காமிக்கிற எல்லா சைஸுமே எக்ஸல் சைஸ். இது பேண்ட்டு. இதோட ப்ரைஸுமே ஜஸ்ட் 300 மட்டும்தான். ஷிப்பிங் சார்ஜ் எக்ஸ்ட்ரா வரும். போன தடவை வீடியோவில் கேட்டிருந்தீங்க, ஷிப்பிங் நீங்கள் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. உங்களுக்கு 1 kg வரைக்கும், அப் டு 1 kg வரைக்குமே 40 ருபீஸ் வரும். இதுவுமே அழகான ப்ளூ ஷேட்ல கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அட்ராக்டிவான ஒரு ப்ளூ. இதுக்குமே ஒரு ஜிப்பு வந்துடும். அழகான நெக் பட்லாம் ஒரு அழகான பைப்பிங் கொடுத்துருப்பாங்க. மெட்டீரியல் ஒரு சாஃப்டான பியூர் காட்டன் மெட்டீரியல். இது டாப்பு, இது பேண்ட். இந்த ஃபேப்ரிக் டிசைனை ஒவ்வொன்றுலையும் ஒவ்வொரு விதமாக வரும். ரொம்ப நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது ஒரு டார்க் கிரீன் கலர் ஷேடு.
இதுலயுமே நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா பைப்பிங் கொடுத்துருப்பாங்க. இதுவுமே ஜிப்பு கொடுத்துருப்பாங்க. ஜிப்பு இருக்கும். மெட்டீரியல் ஒரு காட்டன் மெட்டீரியல் தான். இதோட ப்ரைஸுமே ஜஸ்ட் 300 மட்டும்தான். இது டாப்பு, இது பேண்ட்டு. இது பேண்ட்டு. இந்த லேபிளில் வந்து XXL கொடுத்துருப்பாங்க. ஆனால் இது வந்து எக்ஸல் மெஷர்மெண்ட்ல மட்டும், எக்ஸல் மெஷர்மெண்ட்ல இருக்குது. ஸோ டாப்போட செஸ்ட் சைஸ் பார்க்கும்போது 42 இருக்கும். 42. லென்த்து பார்க்கும்போது 32, 31 to 32 வரைக்கும் இருக்கும். பாட்டத்தோட லென்த்து 43 வரைக்கும் இருக்கும். Sri Fashion நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷனுமே ஒரு சூப்பரான நைட் சூட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இதுவுமே நல்லா ராணி பிங்க் கலர்ல கொடுத்துருக்காங்க. நல்லா பியூர் காட்டன் மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. இதுலயுமே பார்த்தீங்கன்னா லேபிள் எக்ஸல் சைஸ்ன்னு போட்டிருப்பாங்க. ஆனால் எம்மோட மெஷர்மெண்ட்ல இருக்கும். எம்மோட மெஷர்மெண்ட்டுங்கும் போது செஸ்ட் சைஸ் பார்க்கும்போது 38 இன்ச்சஸ் இருக்கும். இது பைப்பிங், அழகான ஒரு பைப்பிங் கொடுத்துருப்பாங்க. இது ஜிப்புமே கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ் வந்து ஒரு சின்ன குட்டி ஸ்லீவாக தான் கொடுத்துருக்காங்க. நல்லா ஸ்டைலிஷாக இருக்கும் போடுறதுக்கு. இதுவுமே ஒரு சின்ன ஒரு பாக்கெட் கொடுத்துருக்காங்க. இந்த டாப்போட லென்த் பார்த்தீங்கன்னா 30 இன்ச்சஸ் வரைக்கும் இருக்கும். இது பேண்ட்டு. பேண்ட்டோட லென்த் பார்த்தீங்கன்னா 43 இன்ச்சஸ் வரைக்கும் இருக்கும். இது பேண்ட்டு. இதில் ஹிப் அட்ஜஸ்ட்மெண்ட்டுமே வந்துடும். அட்ஜஸ்ட்மெண்ட்டோட கொடுத்துருக்காங்க. இதோட சிங்கிள் பீஸ் இருக்கும் போது உங்களுக்கு 300 ருபீஸ் வரும். நீங்கள் ரெண்டு பீஸாக இருக்கும் போது ஒரு பீஸ்க்கு 10 ருபீஸ் லெஸ் ஆகும். அதாவது 580 வரும். ஒரு ரெண்டு பீஸ் எடுக்கும் போது 580 வரும். சிங்கிள் பீஸாக எடுக்கும் போது உங்களுக்கு 300 வரும். நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறதுமே ஒரு சூப்பரான நைட் சூட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இதுவுமே பியூர் காட்டன் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. நல்லா ப்ரௌன் கலர் ஷேட்ல கொடுத்தாங்க. டார்க் ப்ரௌன் கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. அழகா இருக்கு. இது வந்து பிளாக் கலர் ஷேட் இல்ல, ப்ரௌன். இந்த கூட பார்த்தா தெரியும். ரொம்ப அழகா இருக்குது. இதுவும் ஒரு பைப்பிங் கொடுத்துருக்காங்க. இதுவுமே ஜிப் பேட்டர்ல தான் கொடுத்துருக்காங்க. இதுல ஒரு சின்ன பாக்கெட்டுமே வந்துடும். பாக்கெட்டோட வந்துடும். Material pure cotton material. இதோட சைஸுமே பார்த்தீங்கன்னா லேபிள்ல எக்ஸ்எல்னு கொடுத்துருப்பாங்க. ஆனா எம் சைஸ் மெஷர்மெண்ட்டோட இருக்குது. ஸோ எம்ங்கும் போது 38 இன்ச்சஸ் இருக்கும். செஸ்ட் சைஸ் 38 இன்ச்சஸ் இருக்கும். டாப்போட லென்த் பார்த்தீங்கன்னா 30 இன்ச்சஸ் வரைக்கும் இருக்குது. இது இதோட பேண்ட். பேண்டோட லென்த் 43 வரைக்கும் வரும். நல்ல ஒரு பியூர் காட்டன் மெட்டீரியல். இந்த பிரைஸ் ரேஞ்சுக்கு சான்ஸே கிடையாது. நல்ல ஒரு குவாலிட்டியில ரொம்ப நல்லா இருக்கு மெட்டீரியல் பார்க்கறதுக்கு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறதுமே ஒரு பியூர் காட்டன் மெட்டீரியல் தான் பார்க்குறோம். இதெல்லாம் நீங்கள் சம்மருக்கு வேர் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும். நல்லா ஒரு ப்ளூ கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. இதுலயுமே ஒரு அழகான பிரிண்டர் கொடுத்து இது வந்து பைப்பிங், அழகான பைப்பிங் கொடுத்துருக்காங்க. நெக் பட்டன்ல ஒரு ஜிப்புமே கொடுத்துருக்காங்க. இதுவுமே பாக்கெட்டோட வந்துடும். இதுல பாக்கெட் இருக்கும். இதோட சைஸுமே பாத்தீங்கன்னா எம் சைஸ்ல இருக்குது. சைஸ் வந்து எம் சைஸ். இன்ச்சஸ் பார்க்கும்போது 38 இன்ச்சஸ் இருக்குது. டாப்போட லென்த் வந்து 30 இன்ச்சஸ் வரைக்கும் இருக்கும். இந்த டாப்பு, இது பேண்ட்.
பேண்ட்டோட லென்த்து 43 இன்ச்சஸ் வரைக்கும் இருக்கும். நீங்கள் சிங்கிள் பீஸாக எடுக்கும் போது 300 ருபீஸ் வரும். நீங்கள் ரெண்டு பீஸாக பர்ச்சேஸ் பண்ணும்போது ஒரு பீஸ்க்கு 10 ருபீஸ் லெஸ் ஆகும். அதாவது 580, 600க்கு பதிலாக நீங்கள் 580 நீங்கள் பே பண்ணால் போதும். நீங்கள் சிங்கிள் பீஸாக கொரியர் வாங்கிக்கலாம். கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டர் நீங்கள் பிளேஸ் பண்ணிக்கலாம். Sri Fashion நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷனுமே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு காட்டன் மெட்டீரியலில் நைட் சூட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது நல்ல வயலட் கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. இதுவுமே இக்கட் பிரிண்ட்ல வந்துடும். இது சைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸல் சைஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் மெஷர் பண்ணி பார்க்கும்போது எம் சைஸ் மெஷர்மெண்ட்ல தான் இருக்கு. அதாவது செஸ்ட் சைஸ் பார்க்கும்போது 38 இன்ச்சஸ் இருக்குது. டாப்போட லென்த் வந்து 30 இன்ச்சஸ் வரும். இது பாடி ஃபுல்லாமே இக்கட் பிரிண்ட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இங்கேயுமே ஒரு சின்ன பைப்பிங் கொடுத்துருக்காங்க. ஜிப்புமே வந்துடும். ஜிப் இருக்கும். இதில் பாக்கெட்டுமே கொடுத்துருப்பாங்க. நல்லா பியூர் காட்டன் மெட்டீரியல். இது டாப்பு. இது எக்ஸ்எல்னு போட்டிருக்காங்க லேபிள்ல. ஆனால் இதோட மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா எம் சைஸ்ல தான் இருக்குது. ஸோ எம் வேணுங்கிறவங்க தாராளமாக இதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது இதோட பேண்ட்டு. பேண்ட்டுமே சேம் பிரிண்டடோட வந்துடும். இதோட பேண்ட்டோட லென்த் பார்த்தீங்கன்னா 43 வரைக்கும் இருக்கும் லென்த்து. நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறதுமே சேம் டிசைன், சேம் கலர்ல இன்னொரு ஒரு டிசைன் மட்டும் பார்க்குறோம். இது சேம் டிசைன். இதுவுமே எம் சைஸ் மெஷர்மெண்ட்ல தான் இருக்கு. ஸோ அது ஒரு சிங்கிள் டாப் எடுக்கும் போது உங்களுக்கு 300ஆ வரும். நீங்கள் ரெண்டு பீஸாக பர்ச்சேஸ் பண்ணும்போது ஒரு பீஸ் 290 மட்டும் தான் வரும். ஸோ உங்களுக்கு 20 ருபீஸ் வந்து லெஸ் ஆகும். நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறதுமே ஒரு pure cotton material nightsuit collections தான் பார்க்குறோம். ஒரு ப்ளூ கலர்ல கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இதுலையுமே அழகான ஒரு பைப்பிங் கொடுத்து ஜிப்பும் கொடுத்துருக்காங்க. இதுல ஒரு சின்ன ஒரு பாக்கெட்டும் கொடுத்துருப்பாங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி இக்கட் பிரிண்ட் மாதிரியே கொடுத்துருக்காங்க. இதுவுமே பியூர் காட்டன் மெட்டீரியல். இதோட செஸ்ட் சைஸ் பார்க்கும்போது 38 இன்ச்சஸ் இருக்கும். டாப்போட லென்த் வந்து 30 இன்ச்சஸ் இருக்கும். இது இதோட பேண்ட். பேண்ட்லேயுமே ஒரு ஹிப் அட்ஜஸ்ட்மெண்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஒரு ஹிப் அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. பேண்டோட லென்த் பார்த்தீங்கன்னா 43 வரைக்கும் இருக்கும். இதோட சிங்கிள் பீஸ் வந்து 300 வரும். நீங்க ரெண்டு பீஸா பர்ச்சேஸ் பண்ணும்போது 290 வரும். ஒரு பீஸ்க்கு 10 ருபீஸ் லெஸ் ஆகும். ஸோ நெக்ஸ்ட் பார்க்குறதுமே ஒரு பியூர் காட்டன் மெட்டீரியலில் ஒரு நைட் சூட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இதெல்லாம் சம்மருக்கு வேர் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும். ப்ரைஸ் ரேஞ்சுமே ரொம்ப சூப்பரான ஒரு ப்ரைஸ் ரேஞ்ச் தான். ஒரு டூ பீஸ் வந்து 290, 300ங்கிறது ஒரு நல்ல ப்ரைஸ் ரேஞ்சு. ஸோ இதுவுமே பியூர் காட்டன் மெட்டீரியல். நெக் பேட்டர்ல இதுவுமே பைப்பிங் கொடுத்துருப்பாங்க, ஜிப்பும் கொடுத்துருப்பாங்க. பிரிண்ட்டுமே இதுல டிஃப்ரெண்ட் ஆகும். ஒவ்வொரு ஒவ்வொரு நைட் ஷூட்லயுமே ஒவ்வொரு பிரிண்ட் வந்து வேரி ஆகிட்டே இருக்கும். இது இதில் வச்சு ஒரு பாக்கெட்டுமே கொடுத்துருப்பாங்க. எல்லாம் பிள்ளைகளுக்கு வேர் பண்ணும்போது இது காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் வேர் பண்ணிக்கலாம். ஸ்கூல் படிக்கிற பிள்ளைகளும் யூஸ் பண்ணலாம். ரொம்ப நல்லா இருக்கும். இது இதோட பேண்ட். இதோட ப்ரைஸ்மே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 300 மட்டும்தான்.
ஆல்ரெடி எங்களோட சேனல்ல நிறைய மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் வீடியோவுமே போட்டிருக்கோம். போன தடவை மெட்டீரியல் வீடியோக்கு ரொம்ப நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணீங்க. ஸோ அந்த வீடியோட லிங்க்குமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். தேவைப்படுறவங்க காட்டன் மெட்டீரியல் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இன்னைக்கு வீடியோ காமிச்ச கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சேம் டேவே டிஸ்பேச் பண்ணிடுவோம். சிங்கிள் பீஸ்னாலும் கொரியர் வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் எங்களுடைய கலெக்ஷன் கூடிய சீக்கிரமே உங்களுக்கு வந்து ரீச் ஆகும். இன்னொரு சூப்பரான கலெக்ஷனோட நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங். Tata, bye bye.